இந்த சிற்றாறும் ஒரு நாள் வற்றாத வரலாறு. தருமபுரி தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் நடந்தேறி கொண்டிருக்கின்ற இந்த இலக்கிய நிகழ்விற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற தருமபுரி தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் வணக்கத்திற்குரிய ஐயா உதயகுமார் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தருமபுரி தமிழ்ச் சங்கத்தினுடைய பொருளாளர் ஐயா சச்சிதானந்தம் அவர்களே, இந்த மேடையிலே நாங்கள் இருப்பதற்கு மூல முதற் காரணமாக அமைந்திருக்கிற என்னுடைய அருமை நண்பர் தருமபுரி தமிழ்ச் சங்கத்தினுடைய செயலாளர் சகோதரர் சவுந்தரபாண்டியன் அவர்களே, அரங்கத்திலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, என் அன்பிற்கினிய தாய்மார்களே, எங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். நான் உண்மையிலேயே இந்த அரங்கத்திற்குள் நுழைகின்ற பொழுது, நான் பேச ஆரம்பிக்கின்ற பொழுது இவ்வளவு கூட்டம் இருக்கும் என்பதை நினைக்கவே இல்லை. ஏனென்றால் கூட்டங்களே இல்லாத நிறைய கூட்டங்களை சந்தித்திருக்கிறோம். பேர் கூட்டம் என்று இருக்கும், ஆனால் அங்கே கூட்டமே இருக்காது. ஒருமுறை இப்படித்தான் கயத்தாரிலே ஒரு பட்டிமன்றம். கயத்தாறு என்பது உங்களுக்கு தெரியும், இன்றைய தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலிக்கு அருகிலே இருக்கிறது. திண்டுக்கல் லியோனியினுடைய பட்டிமன்றம். கூட்டமே இல்லை, அவர் வளர்ந்து வருகிற நேரம். அப்பொழுது அதிலே பேச வந்த எங்கள் இருவருக்குமான நண்பர் திருச்சியை சார்ந்த நந்தலாலா என்பவர் பேச வந்தார். கூட்டமே இல்லை. அவர் சொன்னார், உங்களுக்கு தெரியும் கயத்தாறு கட்டப்பொம்மனை தூக்கிலே போட்ட இடம். அவர் சொன்னார், திருநெல்வேலி மாவட்டத்தில் எத்தனையோ ஊர்கள் இருந்த பிறகும் கட்டப்பொம்மனை இந்த ஊரில் கொண்டு வந்து ஏன் தூக்கிலே போட்டார்கள் என்று இன்றுதான் தெரிகிறது. இந்த ஊரில் என்ன நடந்தாலும் கேட்பதற்கு யாரும் வரமாட்டீர்கள் போல் இருக்கிறது என்று சொன்னார். அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே ஒரு முறை தமிழகத்தின் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் ஒருவராக இருந்த நாவுக்கரசர் காளிமுத்து அவர் பேச வந்தார். சரியாக விளம்பரம் செய்யப்படவில்லை, எதிரே பதினோரு பேர் தான் இருந்தார்கள். ஆனால் காளிமுத்து அல்லவா, அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நண்பர்களே, ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு இடத்திலும் கூடுகிறவர்களை ஒவ்வொரு விதமாக சொல்வார்கள். தொலைக்காட்சியை ரசிப்பவர்களை ரசிகர்கள் என்று சொல்வார்கள், சினிமாவை ரசிப்பவர்களை ரசிகர்கள் என்பார்கள், பத்திரிகைகளை படிப்பவர்களை வாசகர்கள் என்று சொல்வார்கள், வானொலியை கேட்பவர்களை நேயர்கள் என்று சொல்வார்கள்.
அதே மாதிரி கோவிலுக்கு வருகிறவர்களை மட்டும்தான் பக்த கோடிகள் என்று சொல்வார்கள். ஆக நீங்கள் பதினோரு பேர் இருந்தாலும் கூட பதினோரு கோடி மக்கள் இருக்கிறீர்கள் என்ற நினைப்பிலே நான் பேசுகிறேன் என்று சொன்னார். ஆனால் அதற்கெல்லாம் இங்கே அவசியமே இல்லை. அதை விடவும் டெல்லியிலே ஒரு முறை ஒரு கவியரங்கம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தலைமையில் டெல்லி தமிழ்ச் சங்கத்தில் நடந்தது. அதிலே தலைப்பு வந்து தட்டினால் திறக்குமா, அது பொது தலைப்பு. ஒவ்வொருவருக்கும் ஒரு கதவு, ஒருவருக்கு ஒரு கவிஞருக்கு நியாய விலை கடை கதவு, ஒருவருக்கு கல்வி நிலைய கதவு, எனக்கு அந்த வரிசையில் அமைச்சர் வீட்டு கதவு, தட்டினால் திறக்குமா. நான் போனேன், மைக் அருகில் போனேன். இதே மாதிரி அரங்கம் இருக்கும், மேல் மாடி கீழே, மேலே இங்கே ஆட்கள் இருக்கிறார்கள், அங்கே ஆட்களே இல்லை, கீழே அரங்கம் நிறைந்திருந்தது. நான் போனவுடன் சொன்னேன், அரங்கின் தலைவனே, ஏன்னா எனக்கு தலைப்பு அமைச்சர் வீட்டு கதவு. நான் சொன்னேன், அரங்கின் தலைவனே, அரங்கம் கூட அமைச்சரை போலவே இருக்கிறது, மேல் மாடி காலியாக. உடனே கவிக்கோ கேட்டார், மத்திய அமைச்சரை போலவா மாநில அமைச்சரை போலவா? நான் சொன்னேன், ஏதாவது பிரச்சனை என்றால் டெல்லி வந்தால் தீர்த்து கொள்ளலாம், டெல்லியிலேயே பிரச்சனை வந்து விட்டால் என்ன செய்வது, இதோடு விட்டு விடலாம் என்று. எனக்கு இந்த கூட்டத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம், இப்படி நிறைந்த கூட்டத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம் அந்த நினைவுகள் தான் எனக்கு வருகின்றன. உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சி. அதிலும் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், இந்த கூட்டம் எங்களுக்கான கூட்டம் அல்ல, இது எங்கள் கவியரசர் கண்ணதாசனுக்கான கூட்டம். அதிலே இரண்டாவது கருத்தே எங்களுக்குள் இல்லை. ஏனென்றால் அப்படி வாழ்ந்தவன். நான் கூட எழுதுவேன், கரை கடந்து வரும் காற்றழுத்த மண்டலம் போல் அவன் திரை கடந்து வந்த பாட்டெழுத்த மண்டலம். கரைக்கு வர முடியாமல் காவிய கப்பல்களில் தங்கியிருந்த தமிழ் சரக்குகளை, கரைக்கு வர முடியாமல் காவிய கப்பல்களில் தங்கியிருந்த தமிழ் சரக்குகளை இழுத்து வந்த எழுத்து தோணி கண்ணதாசன். தன் விழிநீரையெல்லாம் மொழி நீராய் மாற்றிய விஞ்ஞானி, விழிநீரை கூட மொழி நீராய் மாற்றிய விஞ்ஞானி, வாழ்க்கையில் தன் கண்ணீரை தரையில் வடிக்காமல் திரையில் வடித்தவன். அவருடைய தந்தை பெயர் சாத்தப்பன் செட்டியார். நினைத்து பாருங்கள், சாத்தப்பனுக்கு மகனாய் பிறந்தான், சாத்தப்பனுக்கு மகனாய் பிறந்தான். ஆனால் அவன்தான் திரைப்பாடல்களின் எல்லா வாசல்களையும் திறந்தான். அவன்தான் திரைப்பாடல்களின் எல்லா வாசல்களையும் திறந்தான். எனக்கு தெரிந்து செட்டி நாட்டில் அநேகம் பேர் ஆளுக்கு கடன் கொடுத்தார்கள், அவன் மட்டும்தான் தாளுக்கு கடன் கொடுத்தான். அவன் மட்டும்தான் தாளுக்கு கடன் கொடுத்தான். அவன் தண்ணீரில் மூழ்கிய பொழுதெல்லாம் தமிழ் கரையேறியது.
கண்ணதாசன் தண்ணீரில் மூழ்கிய பொழுதெல்லாம் தமிழ் கரையேறியது. எனக்கு தெரிந்து அவன்தான் கிராமத்தாரெல்லாம் நேசித்த நகரத்தார், கிராமத்தாரெல்லாம் நேசித்த நகரத்தார் கண்ணதாசன். அந்த கண்ணதாசனுக்காகத்தான் நீங்கள் கூடியிருக்கிறீர்கள் என்று தெரிகிறது. எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி என்றால், யார் எதிரெதிராக இரண்டு பேர் கடை விரித்திருந்தார்களோ உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் கண்ணதாசன் என்றால் ஒரு பக்கம் வாலி. இரண்டு பேரும் தமிழ் சினிமாவில் எதிர் எதிராக கடை விரித்திருந்தவர்கள். அந்த வாலியோடு ஒரு எட்டு ஆண்டு காலம் வாழ்ந்த எனக்கு கண்ணதாசனை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே என்கிற பொழுது என்னுடைய மகிழ்ச்சி அதிகமாகிறது. ஆனால் காவிய கவிஞர் வாலியை போல கண்ணதாசனை கொண்டாடியவர்கள் கிடையாது. அதான் உண்மை. அதாவது நீங்க இன்னைக்கு ஒரு பேட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கவிஞர் ஒரு கவிஞர் பேரை கூட சொல்ல மாட்டாங்க ஒரு பேட்டியில. எந்த கவிஞர் பேட்டி எடுத்தினாலும் பாருங்க, ஏன்னா அதனால புகழ் வந்துருவோம்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி அல்லாமல் நான் ஞான தந்தை என்று கொண்டாடுகின்ற காவிய கவிஞர் வாலி கண்ணதாசனை பற்றி ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார், கிருஷ்ண பக்தர் என்று. அதுல ஒரு கவிதை, அந்த கவிதை தனக்கு எதிராக இருந்த ஒருவரை பற்றி ஒருவர் இப்படி எழுத முடியுமா என்று நாம் திகைக்கிற அளவிற்கு எழுதியிருப்பார். கண்ணதாசனுடைய அம்மா கண்ணதாசனை தாலாட்டுவதாக அந்த கவிதை இருக்கும். கண்ணதாசன் அம்மா கண்ணதாசன் குழந்தையாக இருக்கும்போது தாலாட்டுறான். வாலி எழுதுறாரு, பண்ணுறங்கும் நாவழகா, பணிவுறங்கும் பூவழகா, சேர சோழ பாண்டியரு சேர்ந்து வந்த மூவழகா. பண்ணுறங்கும் நாவழகா, பணிவுறங்கும் பூவழகா, சேர சோழ பாண்டியரு சேர்ந்து வந்த மூவழகா, வீணையில பாட்டெழுப்பும் வாணி எந்தன் பிள்ளை என ஏனையில படுத்திருக்க. செட்டிநாட்டுல தொட்டில ஏனைன்னு சொல்லுவாங்க. வீணையில பாட்டெழுப்பும் வாணி எந்தன் பிள்ளை என ஏனையில படுத்திருக்க என்னதவம் புரிஞ்சேனோ, இப்பிறப்பில் என் வயிற்றில் இப்படியோர் மகன் பிறக்க எப்பிறப்பில் நேர்ந்துகிட்டு எங்கெல்லாம் திரிஞ்சேனோ. சாகரத்தில் எடுக்காம சங்கமத்தில் எடுத்த முத்தே, மேக மழை கொடுக்காம தேக மழை கொடுத்த முத்தே, நல்முத்தை பழிக்கும்படி பல்முத்து முளைச்சவனே, பல்முத்து முளைக்கு முன்னே சொல்முத்து முளைச்சவனே. தன்னாலும் தெரியாம சொன்னாலும் புரியாம அன்னாட உன் தகப்ப அந்தியில விளக்கு வச்சா சீட்டாலே தொலைச்சு புட்ட சில்லறைய திரும்பவும் உன் பாட்டாலே சம்பாதி. கண்ணதாசன் அப்பா சீட்டு விளையாடிய சொத்துக்களை இழந்து விட்டாராம். சொன்னாலும் புரியாம தன்னாலும் தெரியாம அன்னாட உன் தகப்ப அந்தியில விளக்கு வச்சா சீட்டாலே தொலைச்சு புட்ட சில்லறைய திரும்பவும் உன் பாட்டாலே சம்பாதி, நீ பாரதியின் செம்பாதி.
பஞ்சான கால் உதைச்சு பனிக்குடம் கிழிஞ்சுது ஐயா, பிஞ்சான கை அணைச்சு பால் குடம் வழிஞ்சுது ஐயா, தாய்ப்பாலே நான் தருவேன் தலைப்பாலே மறைச்சபடி, தமிழ்பாலே வள்ளுவன் தான் தருவான் நீ வாங்கி குடி. என் பாட்டு இந்நாளில் ஏழுக்கு பின்னால எட்டாக பிறந்தவரே, என் பாட்டு இந்நாளில் உன்னை மட்டும் உறங்க வைக்கும், ஓம் பாட்டு பின்னாளில் ஊரு மொத்தம் கிறங்க வைக்கும். ஏழுக்கு பின்னால எட்டாக பிறந்தவனே, கூழுக்கு பாடாம கொள்கைக்கு பாட்டு எழுது. நினைத்து பாருங்கள், தனக்கு எதிராக இருந்த ஒரு கவிஞனை தொழிலில் இவ்வளவு தூரம் ஒரு உள்ளன்போடு காவிய கவிஞர் வாலி பாடிய கவிதை தான் இது. ஆக மற்றவர்கள் கொண்டாடுவதை விடவும் இந்த இடத்தில் வாலி கொண்டாடுவது சிறப்பு என்று நான் கருதுகிறேன். அதுதான் முக்கியம். வாலிக்கும் எனக்கு மட்டுமே ஒரு தெரிந்த சம்பவம் உண்டு. அதாவது கண்ணதாசன் என்பவன் மீது வாலி எவ்வளவு மரியாதை வைத்திருந்தார் என்பதற்காக இதை சொல்லுகிறேன். அவர்களுடைய தலைப்பிற்குள் நான் முதலிலே நுழைய முடியாது. தத்துவ பாடலுக்கும் காதல் பாடலுக்கும் அவர்கள் பேசிய பிறகுதான் நுழைய முடியும். அதனால் தான் நான் கண்ணதாசனை பற்றி மற்ற பல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகிறேன். காவிய கவிஞர் வாலிக்கு எண்பத்தி ஓராவது பிறந்தநாள் நடக்கின்ற பொழுது நான் ஒரு பாடல் அவருக்காக எழுதினேன். நீங்கள் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறீர்கள், உங்களுக்கு தெரியும். இந்தியாவிலேயே அதிகமான திரையிசை பாடல்களை எழுதியவர் வாலி. இன்றைய லெவலில் இரண்டாவது இடம் வைரமுத்து, மூன்றாவது இடம் கண்ணதாசன், எண்ணிக்கை அடிப்படையிலே இருக்கிறது. வாலிக்கு ஒரு பாடல் எழுதினேன். விழாவிற்கு ரெண்டு நாட்கு முன் கேட்டார், என்னையா ஒரு பாட்டு எனக்கு எழுதினேன்னு சொல்லி எழுதிட்டியாயான்னு கேட்டார். எழுதிய ரெக்கார்டிங்லாம் முடிஞ்சிருச்சியான்னு. ரெக்கார்டிங் முடிஞ்சிருச்சா, நான் பாட்டை கேட்க வேண்டாமாயான்னாரு. இல்லையா, நீங்க விழா மேடையிலே கேட்டுக்கிடுங்க என்ன. விழா மேடையில் வாலியின் பாடல்களோடு இந்த பாடலும் இடம்பெறுவதாக ஏற்பாடு, இதுக்கு நடனம். நான் இல்லையா, நான் உடனே இந்த பாட்டை கேட்கணும், நீ நாளைக்கு வரும்போது பாட்டை எடுத்துட்டு வான்னாரு. மறுநாள் என்னுடைய கா சீடி எடுத்துட்டு போனேன். வீட்டிலிருந்து வெளியே வந்து என்னுடைய காரில் உட்கார்ந்து அந்த பாட்டை கேட்கிறார். வாலியை பற்றி நான் எழுதிய பாடல் அது வந்து சீனிவாசன் பொன்னம்மாள் தவ, முதல்ல ஒரு தொகையற ஆரம்பிக்கும் அந்த பாட்டுல. சீனிவாசன் பொன்னம்மாள் தவமகனாய் பிறந்தாய், திருவரங்கம் தீவுக்குள்ளே தமிழ் மகனாய் தவழ்ந்தாய், ஓவியத்தில் நாடகத்தில் ராப்பகலாய் கலந்தாய், ரங்கராஜன் எனும் பெயரில் ரசனைகளில் மலர்ந்தாய், பட்டுக்கோ மருதகாசி பட்டுக்கோட்டை பாடல் முத்தமிழ் மன்னிக்கவும் கலைஞருடைய வசனம் கேட்டு வசனங்களில் மகிழ்ந்தாய், பட்டுக்கோட்டை பாடல் கேட்டு மகிழ்ச்சியிலே எழுந்தாய், கோடி கோடி கனவோடு கோடம்பாக்கம் சென்றாய், கண்ணதாசன் கண்ணெதிரே கொடிநாட்டி வென்றாய். முடிந்து இந்த பாட்டு ஆரம்பிக்கும் எங்கள் வாலிப வாலின்னு. முடிஞ்சது. மறுபடியும் அந்த சீடியை போடுன்னார். நானும் அவர் தான் காரில் உட்காந்துருக்கோம். மறுபடியும் அந்த சீடியை போடுங்கன்னாரு. போட்டேன்.
வருது. கோடி கோடி கனவோடு கோடம்பாக்கம் சென்றாய், கண்ணதாசன் கண்ணெதிரே கொடிநாட்டி வென்றாய் வந்து நிறுத்துனாரு. இது என்னையா வரி அப்படின்னாரு. என்னையான்னு, யாரை யாரு ஜெயிச்சா, என்ன எழுதியிருக்கிற நீ? கண்ணதாசன் கண்ணெதிரே கொடி நாட்டி வென்றாயா, நான் கண்ணதாசனை ஜெயிச்ச மாதிரி எழுதியிருக்க? நான் சொன்னேன், இல்லையா, அவர் வந்து சிவாஜிக்கு பாட்டு எழுதி ஜெயிச்சார், நீங்க எதிரே எம்ஜிஆருக்கு பாட்டு எழுதி ஜெயிச்சீங்க. கண்ணதாசன் கண் எதிரே கொடி நாட்டி வென்றாய் தானே போட்டிருக்கேன்னு. இந்த சினிமா பாட்டுக்கு கோனார் நோட்ஸ் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். அவர் சொன்ன வார்த்தை, சினிமா பாட்டுக்கு கோனார் நோட்ஸ் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இந்த வரியை நீ மாத்தினா தான் இந்த பாட்டை நீ மேடையில் இசைக்க முடியும், இல்லை நான் சம்மதிக்க மாட்டேன். நினைத்து பாருங்கள். அதாவது புகழுக்கும் விளம்பரத்திற்கும் ஆசைப்படக்கூடிய ஒரு சூழலில் கண்ணதாசன் இல்லை. அந்த விழாவில் யாரும் யாரும் கேட்க போறது இல்லை. ஆனால் மாற்ற வேண்டும் என்று சொன்னார். அந்த பாடலை அரவிந்த் சித்தார்த்தா இசையில் லட்சுமண் சுருதியினுடைய அந்த மாலதியும் அனந்துவும் பாடியிருந்தார்கள். அனந்து வெளிநாட்டிற்கு சென்று விட்டார். நான் வாலியை தொலைபேசியில் அழைத்து, பாடலை பாடிய அனந்து ஊர்ல இல்லையா, வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, அதனால மாற்ற முடியாதுன்னு சொன்னேன். மறுமுனையில் அவர் சொன்னாரு, ஓஹோ, கோடம்பாக்கத்துல இப்ப அனந்த விட்டா பாடுறதுக்கு ஆளே இல்லையாயா, பாலசுப்ரமணியன் ஒரு பையன் இருக்காயா, எஸ் பி பாலசுப்ரமணியன் எனக்கு தெரியும், அவன் நல்லா பாடுவாயா, அந்த பையனை கூப்பிட்டு பாட சொல்லட்டுமான்னு கேட்டாரு. நான் ஒன்னும் சொல்லலை. இரண்டு நாட்கள் அனந்து வந்த பிறகு பாடலை மறுபடி மாற்றினேன். கோடி கோடி கனவோடு கோடம்பாக்கம் சென்றாய், கண்ணதாசன் கொடியோடு கொடி நாட்டி நின்றாய் என்று அந்த வரிகளை மாற்றினேன். மாற்றிய பிறகுதான் சம்மதித்தார். அதுதான், ஏனென்றால் அந்த அளவிற்கு கவியரசர் மீது மரியாதை வைத்திருந்தவர் காவிய கவிஞர் வாலி அவர்கள். மற்றவர்கள் கொண்டாடுவதை விடவும் அவர் கொண்டாடியது எனக்கு மிக பெரிதாக தெரிந்தது. பல நேரங்களில் பல விஷயங்களை சொல்லுவார். கண்ண இரண்டு பேருமே நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள். நீங்கள் கண்ணதாசனாக இருக்கட்டும், வாலியாக இருக்கட்டும், அந்த அளவிற்கு நகைச்சுவை உணர்வு மிக்க.